இம்சையரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி, அரையன் முன்னூத்தி ஐந்தில் கடவுள், கசடதபர மாதிரியான பல வித்தியாசமான முயற்சிகள்ல படங்கள் எடுத்து அதை Tamil Cinema வுக்கு கொடுத்த இயக்குனர் சிம்புதேவன் அடுத்ததா yogibabuவை கதாநாயகனா வச்சு டைரக்ட் பண்ணியிருக்கக்கூடிய திரைப்படம் தான் போட். ஸோ இந்த போட் திரைப்படம் சமீபத்தில் தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த போட் படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல படத்தோட கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை நகரத்தின் மீது ஜப்பான் போர் விமானங்கள் குண்டு வீச போறதா ஒரு செய்தி ஒன்று வருது. சென்னை மாகாண மக்களையும் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களையும் காவல்துறையும் அந்த செய்தி கதி கலங்க வைக்குது. இந்த நிலையில பிரிட்டிஷாரால கைது செய்யப்பட்ட தன்னுடைய தம்பியை கூட்டி வரதுக்கு சென்னை காசிமேட்டை சேர்ந்த மீனவரான குமரன், அதாவது yogibabu, தன்னுடைய பாட்டி முத்துமாரியோட, அதாவது குலப்புள்ளி லீலாவோட பிரிட்டிஷ் காவல்துறையை போய் அணுகுறாரு. அங்க அவர் அவமானப்படுத்தப்படுறாரு. இரண்டு நாட்கள்ல தங்கைக்கு திருமணம் நடைபெற இருக்கிற நிலையில தம்பியை மீட்கிறதுக்கு முடியாத சோகத்துல இருக்கும்போது சென்னையை போர் விமானங்கள் சுத்தி வளைக்குது. உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு குமரனும் அவருடைய பாட்டியும் அவங்களுடைய படகுல ஏறி குண்டுகள் விழாத நடுக்கடலுக்கு போறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கூட முதியவரான நாராயணன், அதாவது சின்னி ஜெயந்த், அவருடைய மகள் லட்சுமி அதாவது கௌரிஜி கிஷன், கர்ப்பிணியான விஜயா அதாவது மதுமிதா, அவரது மகன் மகேஷ் அதாவது அக்ஷத், நூலகரான முத்தையா அதாவது எம் எஸ் பாஸ்கர், எழுத்தாளரான ராஜா அதாவது ஷாரா, வியாபாரியான சேட்டு அதாவது சாம்ஸ், இவங்கெல்லாம் படகுல ஏறி நடுக்கடலுக்கு போறாங்க. அந்த பயணத்துல பல பிரச்சனைகள் தலையெடுக்குது. அந்த பிரச்சனைகளை நடுக்கடல்ல இருக்கிற அவங்க அதுவும் ஒரு போட்ல உட்காந்துக்கிட்டு எப்படி சமாளிச்சாங்க, குமரனுடைய தங்கையுடைய திருமணம் என்ன ஆனது, மாட்டிட்டு இருக்கிற தன்னுடைய தம்பியை குமரன் மீட்டாரா போன்ற பல கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கக்கூடிய திரைப்படம் தான் சிம்புதேவனுடைய போட். தன்னுடைய வழக்கமான ஒன்லைன் காமெடி அலைகளை இந்த படத்திலையும் இழுத்துட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய yogibabu சில இடங்கள்ல மட்டும்தான் சிரிக்க வைக்கிறாரு. பல இடங்கள்ல அவருடைய காமெடி நம்மள சோதிக்க தான் செய்யுது. அதே நேரம் எமோஷனலான இடங்கள்ல தேவையான நடிப்பையும் இறுக்கத்தையும் வழங்கி கதாநாயகனா கரை சேர்ந்துடுறாரு. தன்னுடைய முதிர்ச்சியான அணுகுமுறையால தான் ஏத்திருக்கக்கூடிய அந்த கேரக்டரை ஆழமா நமக்கு பிரசன்ட் பண்றதுக்கு எம் எஸ் பாஸ்கர் முயற்சி பண்ணிருக்காரு. சமூக கருத்துக்களை நக்கலான ஒன்லைன்ல அடிக்கக்கூடிய அந்த ஸ்டைல் நச்சுன்னு இருந்துச்சு ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கு. மிரட்டல் உடல் மொழி, உருட்டல் வாய்மொழி அப்படின்னு சொல்லி டெம்ப்ளேட்டான பிரிட்டிஷ் காவல்துறை அதிகாரியா வந்தாலும் சின்ன சின்ன வஞ்சக உடல் மொழியால பயத்தை விதைக்கிறாரு ஜெஸ்ஸி அப்படின்ற அந்த நடிகர். பாடும் திறமை, நல்ல குணம், கதாநாயகன் மீதான காதல்னு ஒரு Tamil Cinema கதாநாயகி என்னெல்லாம் தேவையோ அதே மாதிரி அக்மார்க் Tamil Cinema கதாநாயகியா வந்துட்டு போறாங்க கௌரி ஜி கிஷன். ஷாரா, மதுமிதா ஆகியோருடைய கதாபாத்திரங்கள் கவனிக்கத்தக்க வகையில் அறிமுகமானாலும் அவங்க போக போக அவங்களுடைய கேரக்டர்ல எந்தவித டெப்த்துமே இல்ல. ஆனா ஷாராவும் மதுமிதாவும் கொடுத்த வேலையை கரெக்டா செஞ்சிருக்காங்க. வெறுப்ப சம்பாதிக்கக்கூடிய கதாபாத்திரத்துல தேவையான பங்களிப்பை வழங்கி படத்திற்கு பலம் சேர்த்திருக்காரு சின்னி ஜெயந்த். சாம்ஸ் சில இடங்கள்ல மட்டும் சிரிக்க வைக்க குலப்புள்ளி லீலா அதாவது யோகி பாபுவோட பாட்டியா வரக்கூடிய அந்த ஆக்ட்ரஸ் சிறுவன் அக்ஷத் ஆகியோர் கொடுத்த வேலையை கரெக்டா செஞ்சிருக்காங்க. சுத்தி கடலு, நடுக்கடல்ல ஒரே ஒரு படகு, அதுல பத்து மனிதர்கள் அப்படின்னு கேட்கும்போது எங்க சுத்தி சுத்தி அப்பனா அவங்க பத்து பேருக்குள்ள பேசிட்டு இருக்கிறது தான் சீன்ஸா வரப்போதா, அப்ப ரிப்பீட் அடிக்கும், போர் அடிக்கும் அப்படின்னு இதுல நிறைய டிஃபிகல்டிஸ்லாம் இருக்கு. அதை முடிஞ்ச வரைக்கும் ஆங்கிள்ஸ்ல வேரியேஷன்ஸ் காமிச்சு காட்சிகள் ரிப்பீட் அடிக்காம ஆர்ட் டைரக்டரோட உதவியோட தன்னுடைய பங்களிப்பை சரியா செய்திருக்காரு ஒளிப்பதிவாளர் மாதேஷ் மாணிக்கம். பக்கம் பக்கமா வசன காட்சிகளை வடிகட்டாம பொங்கி வழிய விட்டிருக்காரு படத்தொகுப்பாளர் தினேஷ் பொன்ராஜ். ஜிப்ரான் இசையில சோகா நானும் நிக்கிறேன் அப்படின்ற பாடல் கொஞ்சம் ரசிக்க வச்சாலும் திரைக்கதையோட துடுப்புக்கு அந்த பாட்டு ஒரு தடையா தான் இருக்கு.
நிக்காம கேட்கிற கடலோட சத்தம் மாதிரி எல்லா சீன்ஸ்லயுமே இடைவிடாம ஆர்ப்பரிச்சுக்கிட்டே இருக்கு ஜிப்ரானுடைய அந்த பின்னணி இசை. அது சில காட்சிகளை மட்டுமே மெருகேற்றதுக்கு உதவி இருக்கு. பல இடங்கள்ல இரைச்சலா தான் இருக்கு. ஒரு படகுல வெவ்வேறு சூழ்நிலைகளையும் மனநிலைகளையும் கொண்ட மனிதர்கள் அவங்களுக்கு பொதுவான ஒரு குறிக்கோளும் தனித்தனியான குறிக்கோளும் இருக்க அதை நிறைவேற்றுறதுக்கு அவங்க என்னென்ன அவதாரங்கள் எடுக்கிறாங்க, எந்தெந்த எல்லைகளுக்கு போறாங்க அப்படின்றத காட்ட ட்ரை பண்ணிருக்கக்கூடிய இயக்குனர் சிம்புதேவன் அந்த முயற்சியில பாதி கடலை இல்ல பாதி கடற்கரையே தாண்ட முடியாம தர தட்டி நிக்கிறாரு. சென்னையின் பூர்வக்குடி மீனவர்களோட சமூக நிலை, பிரிட்டிஷ் ஆட்சியில இந்தியா, அபத்தமான சாதி அடுக்குகளும் சாதிய பாகுபாடுகளும், கோயில் நுழைவு போராட்டம், உணவு அரசியல், நீதி கட்சி, காங்கிரஸ், முஸ்லீம் லீக் போன்ற அரசியல் கட்சிகளின் சமூக விடுதலை போராட்ட பங்களிப்புகள், இரண்டாம் உலகப் போருக்கு பின்னால் உள்ள அரசியல், நேதாஜியின் ஐ என் ஏ படை, மகாத்மா காந்தியின் படுகொலை அப்படின்னு பல விஷயங்களை போற போக்குல அப்படி நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி நறுக்குன்னு பேசி சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கிற மாதிரியான பல வசனங்கள் இந்த படத்துல இருக்கு. பிரிட்டிஷ் மகாராஜா தொடங்கி இங்க இருக்கிற உழைக்கும் மக்கள் வரைக்கும் விரிந்திருக்கக்கூடிய சமூக படிநிலையை காமெடியா விவரிக்கக்கூடிய அந்த காட்சி கலக்கலான ஒரு காட்சி. ஆனா ஒரு கட்டத்துல வசனங்களே ஓவர் டோஸா மாறிட அந்த கடல் முழுக்க வசனங்கள் மட்டுமே மிதந்து பரவி நிற்கிறதா ஒரு உணர்வு படம் பார்க்கறவங்களுக்கு ஏற்படுது. இதனாலேயே ஒரு லெவலுக்கு மேல படம் பார்த்துட்டு இருக்கோமா இல்ல ஸ்டேஜ் டிராமாவுக்கு வந்திருக்கோமா அப்படின்ற லெவலுக்கு படம் அப்படின்றத தாண்டி ஒரு மேடை நாடக உணர்வை பார்க்கிற ஃபீல் ரசிகர்களுக்கு கொடுத்து ஒரு படமா இது ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்குது. அந்த போட்டு மாதிரியே நடுக்கடல்ல தத்தளிச்சிட்டு இருக்கக்கூடிய ஸ்கிரீன் பிளேவை துடுப்பு போட்டு நகர்த்துக்கிறதுக்கு திருப்பு முனைகளும் சுவாரஸ்யங்களும் இந்த திரைக்கதையில இல்லாம போனது படத்துல பெரிய மைனஸ் ஆயிடுச்சு. பயமுறுத்தும் சுறாவும் ஜப்பானுடைய ரோந்து படகும் சில தருணங்களை மட்டுமே சுவாரஸ்யமாக்க உதவி இருக்கு. ஏனைய இடங்கள்ல வசனங்களாலேயே நீந்தி நீந்தி கரை சேர துடிக்குது இந்த படம். இரண்டாவது பாதையில அந்த கதாபாத்திரங்கள் படகுல இருக்காங்க இல்லையா, அவங்க எடுக்கக்கூடிய புது புது அவதாரங்களும் அக மனதின் கொந்தளிப்புகளும் திரைக்கதையை இறுக்கி பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாலும் மீண்டும் மீண்டும் கொப்பளிக்கக்கூடிய பக்கம் பக்கமான வசனங்களும் குறிக்கோளே இல்லாம தத்தளிச்சிட்டு இருக்கக்கூடிய படத்தோட திரைக்கதையும் பார்க்கிற எல்லா ஆடியன்ஸையுமே பயங்கரமா டயர்ட் ஆக்கிடுது அப்படின்னு தான் சொல்லணும். இறுதி காட்சிக்கு முன்னாடி மட்டுமே கதாபாத்திரங்களுடைய சில முடிவுகள் பார்க்கிறவங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்குது. சமூக கருத்தை நறுக்குன்னு அதே நேரத்தில் நையாண்டியாக பேசக்கூடிய சில வசனங்களும் சிம்புதேவனுக்கே உரிய ரசிக்க வைக்கும் ஐடியாக்கள் சிலதும் ஒரு பக்கம் துடுப்பு போட்டாலும் மேடை நாடக பாணியிலான மேக்கிங்கும் சுவாரஸ்யமே இல்லாத நீளமான திரைக்கதையும் மறுபக்கம் இழு இழுன்னு இழுத்துக்கிட்டே போகக்கூடிய அந்த வசனங்களும் கரை சேராம கடல்லையே நம்மளை தத்தளிக்க வச்சிடுது இந்த போட். ஸோ மொத்தத்தில் இந்த போட் திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்புதேவன், yogibabu மற்றும் ஒரு சில நடிகர்களை வச்சு தன்னுடைய ட்ரேட்மார்க்கான ஸ்டைலில் ஒரு படத்தை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணிருக்காரு. ஆனா ஸ்கிரீன் பிளேல இல்லாத சுவாரஸ்யத்தினாலையும் அந்த மேக்கிங்ல இருக்கக்கூடிய நாடகத்தனமான சில விஷயங்கள்னாலையும் இந்த படம் படம் அப்படின்றத தாண்டி ஒரு ஸ்டேஜ் டிராமா பார்க்குற ஃபீலை கொடுத்துறதுனால இந்த போட் பாதி கடல்லையே இல்ல பாதி கடற்கரையிலேயே தர தட்டி நின்றுது. நீங்க இந்த போட் திரைப்படத்தை பாத்துறீங்க அப்படின்னா போட் படத்தை பத்தின உங்களோட ரிவ்யூ என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் மறக்காம டிங் நினைத்துருங்க.